ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸ்னா Brilliant Healer in the Shadow season one episode twelve, அதாவது ஃபைனல் எபிசோட தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபைனல் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோட் ஒர்த்தியாக தான் இருக்கும். அண்ட் அதே நேரத்தில் சில விஷயங்களை ட்விஸ்டோடையும் கொண்டு போயிருப்பாங்க. இதில் கைடையும் காமிச்சிருப்பாங்க. எபிசோடோட எண்டிங்கில் நான் அதை டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Brilliant Healer in the Shadow season one episode twelve, அதாவது ஃபைனல் எபிசோடு. கோல்டன் டேரக்டரான அந்த பார்ட்டி செலிப்ரேஷனை தான் காமிக்கிறாங்க. பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன மட்டும் இல்லாமல் இப்போ என் பொண்ணையோ காப்பாத்திருக்கீங்கன்னு சொல்லுவான். அந்த கதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி கோல்டன் பேசுறான். பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை இப்பதான் நமக்கு காமிக்கிறாங்க. கோல்டன் தன்னோட லைஃப் எனர்ஜி தான் வந்து மற்றவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருந்தான். பட் இந்த நோபலை காப்பாற்றணுங்கிற பேராசையில வந்துட்டு சுத்தி இருக்கிற எல்லாரோட லைஃப் எனர்ஜி உறிஞ்சு அவங்கள சாக்ரிஃபைஸ் பண்ணி இவனை காப்பாத்தினதை பான்ஸ் வந்து போட்டோ எடுத்திருப்பான். இது எல்லாத்தையும் கோல்டன் யோசிச்சு பாக்குறான். சரி அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ஃபிரட் போகும்போது கரங்க வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவோம். நீ டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்படலையான்னு கேட்டா, டேரக்டர் ஆனதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பெக்கர் சொல்லியிருந்தான். நீ ரெக்கமெண்ட் பண்ண அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவன் ஒரு டெமி ஹோமனுக்கு போய் ஹீலிங் பண்றான்னு போயிட்டான். இந்த மாதிரிலாம் அவன் பண்ண ஹீலர்ஸோட இமேஜ் என்ன ஆகுறது, எல்லாரும் உயிருக்கும் ஈக்குவல் வேல்யூ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லார்ட் ஃபெனல் வந்துட்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இவன் தான் என்னை பத்தி அந்த பிளாஷ்பேக்கை பேச வரதுக்குள்ள கோல்டன் வந்து டக்குன்னு தடுத்துருதான்.
எல்லாரும்
பாருங்களேன் எவ்வளவு தன்னடக்கத்தோட இருக்காரு, சரி நீங்களே வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி லார்ட் ஃபென்ரலும் சொல்றான். நம்மளோட பிரைட்டான ஃபியூச்சருக்காக சியர்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமே சரக்கு அடிக்கிறாங்க.
பதிமூணு
பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த அந்த போட்டோவை தான் நம்ம ஹீரோவும் ஹியூமனும் பாக்குறாங்க. இந்த பிக்சர்ல தெரியுற இவன் தான் ஆல்ஃபிரட். இவன் அந்த சம்பவத்துல இருந்திருக்கான்னா அப்ப இவன் எப்படி உயிரோட தப்பிச்சான்னு இவங்க யோசிக்கிறாங்க.
இந்த
லேடி இவங்க ஏன் இந்த போட்டோல இருக்காங்க அப்படின்னு நோமின் பாக்குறா. அந்த பார்ட்டில பெக்கர் எல்லாரையும் கொல்லலாம் இல்ல, ஜஸ்ட் சரக்குல பாய்சனை கலந்துருக்கான். மெடிசன் அப்படிங்கிறது ஒரு வகையில பாய்சன் மாதிரி தான். அண்ட் அதுல தான் நான் ஸ்பெஷலிஸ்டே. மத்தவங்களுக்கு கொடுத்ததை விட உனக்கு வேணும்னே தான் டோஸை கம்மியா கொடுத்தேன். நீ மட்டும் இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு உயிரோட தான் இருப்ப. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை ரீக்ரியேட் பண்ற எந்த உயிர் உனக்கு வேல்யூ ஆனதுன்னு முடிவு பண்ணு அப்படின்னு பெக்கர் சொல்லவும் உனக்கு எப்படி உண்மைலாம் தெரியும் அப்படின்னு சொல்லி கோல்டன் கேட்டா, ஜனங்கிற அந்த ஸ்டூடெண்ட்டை வச்சு தான் இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சேன். பான்ஸ் கிட்ட கேட்டேன், அவன் உண்மையை ஒத்துக்கிட்டான். போட்டோவையும் ஈஸியில எனக்கு தந்து.
எல்லாரோட
யாரோட உயிரோ ஈக்குவல் வேல்யூ கிடையாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, இப்போ நீங்க யாரை காப்பாத்த போறீங்க அப்படின்னு பெக்கர் கேட்கவும் அந்த பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலனால மத்தவங்களாம் இறந்துருப்பாங்கன்னு சொன்னா அதுல என் ஃபியான்சேவோ இருந்தா ஆப்வியஸ்லி அவளை ஹீலிங் பண்ணி காப்பாத்த உன்கிட்ட டைம் இருந்துச்சு. இப்போ உன்கிட்ட தான் இருக்கிறதுலயே அதிக லைஃப் எனர்ஜி இருக்கு, இதை நீ மத்தவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காப்பாத்த போறியா, மத்தவங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் உன் உயிரை காப்பாத்த போறியா, என்ன பண்ண போறோங்கிறத முடிவு பண்ணுன்னு சொல்லவும் உன்கிட்ட கண்டிப்பா ஆன்டிடோட் இருக்கோ அதை கொடுன்னு சொல்லவும் பாய்சன் உள்ள சரக்க பெக்கரும் குடிச்சிட்டு நானும் பாய்சனை குடிச்சிட்டேன், ஒருவேளை என்கிட்ட ஆன்டிடோட் இருக்கும், நீ ஃபர்ஸ்ட் என்னைய காப்பாத்த போறியா, என்ன பண்ண போற நீயே முடிவு பண்ணிக்கோன்னு சொல்லவும் ஆப்வியஸ்லி நான் ஃபர்ஸ்ட் என்ன காப்பாத்திக்கிடணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லாருமே இவன் டேரக்டாக ஹெல்ப் பண்ணவங்க தான்.
இல்ல என்ன டு
அப்படி இருந்தா அவங்களோட லைஃப் எனர்ஜியை இவன் ஊறிறான். இதுதான் உன்னோட சாய்ஸா அப்படின்னு சொல்லி பெக்கர் பாக்குறான். அவங்கள விட உன்னோட டோஸ் தான் இருக்கிறதுலயே வீக்கர்னு சொன்னேன், அப்படி இருந்து நீ உன் உயிரை தான் காப்பாத்த ட்ரை பண்றல. பெக்கர் கேட்கவும் இங்க இருக்கிறதுலயே என் உயிர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனதுன்னு அவன் சொன்னான். அப்ப எல்லார் லைஃபுமே ஈக்குவல் வேல்யூ இல்லைன்னு சொல்ல வரியான்னு பெக்கர் கேட்கவும் ஈவன் காயின்ஸ்ல கூட கோல்டு சில்வர் காப்பர்னு இருக்கு, மனுஷங்க லைஃபும் அதே கதை தான், வர்த்தியானது தான் ஃபர்ஸ்ட் காப்பாத்தணும்னு சொல்லவும் இங்க நம்ம ஹீரோவும் ஓமினும் வந்திருந்தாங்க. உங்க ஃபியான்சே அவங்கள நான் அந்த போட்டோல பார்த்தேன், தப்பா நடக்கும்னு எனக்கு தெரியும் நோமின் சொல்றா.
எல்லா லைஃபும் ஈக்குவல் வேல்யூ உள்ளது தானா? இந்த கேள்வி எனக்கு ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கு. என் ஃபியான்சேவும் நானும் அப்போ ஒரு ருக்கி டாக்டர்ஸாக தான் இருந்தோம். பட் ஒரு எக்ஸ்ப்ளோஷன்ல அவ இறந்து போயிட்டா. என்னால் அவளை காப்பாற்ற முடியலன்னு ரொம்பவே வருத்தப்பட்டேன். இருந்து யாரும் என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு எல்லாரையும் காப்பாற்றணும்னு முடிவு பண்ண அவ இடத்துல மற்ற எல்லாரையும் பார்த்து நான் எல்லாரையும் காப்பாற்றணும்னு நினச்சேன்.
அவ
ஆனால் ஆல்ஃப்ரெட் அந்த டின்னர் பார்ட்டிக்கு போயிட்டு வந்த அப்புறம் தான் தெரிஞ்சுது ஃபியான்சே ஆக்சிடென்ட்ல சாகல, அந்த கோல்ட்ரன் தான் கொலை பண்ணியிருக்கான்னு.
என்
பட் இவனை அரெஸ்ட் பண்ண எந்த எவிடன்ஸும் இல்லை. ஆல்ஃப்ரெடோ காணாம போயிட்டான்.
பொன்
உண்மையை கண்டுபிடிக்க தான் ஜெனோஸ் உன்னோட ஹெல்ப்பை கேட்டேன். கடைசியில் பான்ஸுங்கிற ஒரு லீடு கிடைச்சது. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவன் சொல்ல நிறுத்துங்க, என் லவ்வருக்கு எப்படி நடந்திருந்தா நானும் கஷ்டப்பட்டுற மாதிரி தான்.
ஓ
பட் ஆனால் அந்த இன்னசென்ட் பீப்புளெலாம் என்ன பண்ணாங்க, கோல்டனை நீங்கள் பழி வாங்கியிருந்தா சரி, எல்லாருக்கும் ஏன் இப்படி பாய்சனை கலந்து கொடுத்தீங்க, இதை மன்னிக்கவே முடியாது, ஹீலர்ஸ்னா மக்களை காப்பாற்றணும்னு கிரசான்னு சொல்லவும் பெக்கர் ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு எந்த காயினை நான் செலக்ட் பண்ணுவேன் நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கல்ல, என்னோட பதில் இதுதான், எல்லா காயினையும் சூஸ் பண்ணுவேன், ஏன்னா எல்லா காயினுமே எனக்கு இம்பார்ட்டன்ட் நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
சரி தான்
பட் அதில் உனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு பெக்கர் கேட்டா, இப்போ நான் எங்க எல்லாரையும் காப்பாத்தலைன்னா இவங்க எல்லாரையும் கொலை பண்ண கொலைக்காரன் நீங்க எல்லாம் ஆயிருவீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். உன்னால எல்லாரையும் காப்பாற்ற முடியுமா நோமின் கேட்கிறா.
ஆனா
செனோஸ் உன்னால எல்லாரையும் எப்படி காப்பாற்ற முடியும், இந்த ஸ்பெசிஃபிக்கான டாக்ஸினுக்கு ஆன்டிடோட்டை நீ அவங்க மேல யூஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லுவோம்.
இந்த
உங்களுக்கு ஆன்டிடோட்டை ரெடி பண்ண தெரியுமா, இல்ல அதுக்கெல்லாம் டைம் இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ நார்மல் ஹீலிங் ஸ்பெல்ல தான் யூஸ் பண்றான். பட் இது பாய்சனை சரி பண்ணாதேன்னு சொன்னா அவங்களோட நேச்சுரல் இங்கேயே பாடியில பூஸ்ட் பண்றேன், அதான் அந்த டாக்ஸின் எல்லாத்தையும் தடுத்துரும் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு அங்க இருக்கிற எல்லாரையுமே ஹீலிங் பண்றான்.
ஹீலிங் நான்
நாங்களும் ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லி ஹோமினோ கிரஸோ வரவும் யார் பார்க்க ரொம்ப வீக்கஸ்டா தெரியுறாங்களோ அவங்கள ஃபர்ஸ்ட் ஹீலிங் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றோம். செஞ்ச தப்பா கடைசியில் அவன் ஸ்டூடெண்ட்ஸ் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் பாய்சனை இந்த மாதிரி ஹீலிங்கே பண்ண முடியாதுன்னு கேட்கவும் பட் நான் ப்ராப்பரா ஹீலிங்கை கத்துக்கல, ஸோ என்னால் இது முடியும் நம்ம ஹீரோ சொல்றோம்.
ரா
கோல்டன் என் ஃபியான்சிவையும் மற்றவங்களையும் கொன்னுட்டான், அந்த மாதிரி ஒரு கொலைக்காரன் டேரக்டர் ஆகுறதுல எனக்கு விருப்பம் இல்லை, அதான் நான் இப்படி பண்ணேன், நான் இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி பெக்கர் வந்து வருத்தப்படுறான்.
ரா
அவரோட லைஃபுமே ஈக்குவல் தானே நான் கேட்ட கேள்வியே ஃபர்ஸ்ட் தப்பு, பாகுபாடு பார்க்காம நம்ம எல்லாரையும் காப்பாற்றணும், thanks சனோஸ் இதை எனக்கு புரிய வச்சதுக்கு அப்படின்னு சொல்லி பெக்கர் சொல்றான்.
ப ரா
நான் இன்னும் ஹீலிங் ஆகலையே, என்னை ஒழுங்கா ஹீல் பண்ணு அப்படின்னு சொல்லி கோல்ட்ரா நம்ம ஹீரோவை மிரட்டவும் நான் எதுக்கு பண்ண ஃபேக்ஷன்ல இருந்து நீ என்ன வெளியே அனுப்பிட்டவும் ஆர்டர்லாம் நான் கேட்க முடியாது நம்ம ஹீரோ சொன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்ட்டு அவன் ஹெல்ப் கேட்டா எங்க லைஃப் எனர்ஜி எங்க பாடியை விட்டு போறது நாங்கள் ஃபீல் பண்ணோம் ப்ரொஃபசர், நீங்க எங்களை சாக்ரிஃபைஸ் பண்ண பாத்தீங்களான்னு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறாங்க.
லி பண்ணணும் நீ
காசு தந்தா நான் ஹீலிங் பண்ணுவேன், அது யாரா இருந்தாலும் சரி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு காசு இவ்வளவு நம்ம ஹீரோ எழுதி காமிச்சா இது ரொம்பவே அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அப்
அப்ப நீ வேற ஆளை பாத்துக்கோ நம்ம ஹீரோ கிளம்புனா சரி சரி அந்த காசை தாரேன் அப்படின்னு நம்ம சொல்றான். கோல்ட்ரான் இது முடிஞ்ச அப்புறம் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நோபலும் டென்ஷனா வந்து பேசுறான். இவன் யாரும் சாகலைன்னாலும் அட்டம்ப்ட் மர்டருங்கிறதுனால பெக்கரை வந்து கைது பண்ணி வச்சிருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் இன்னும் போயிட்டு இருக்கு, எப்படி என்ன பார்க்க வந்தீங்கன்னு பெக்கர் கேட்டா ராயல் நைட்ஸ்ல எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க நம்ம ஹீரோ சொல்றான்.
ரா
இவனை மீட் பண்ண கரிஷ்னா தான் ஹெல்ப் பண்ணிருக்கா, உன் ஹெல்ப்புக்கு ரொம்பவே thanks அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
இவன்
நீ எனக்கு செஞ்சதுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு கரிஷ்னா சொல்றா. பெக்கர் உண்மையை சொல்லுங்க, உண்மையிலேயே நீங்க எல்லாரையும் பாய்சன் பண்ணீங்களா, நீங்க அந்த மாதிரி ஆள் கிடையாதுன்னு தெரியும் நோமின் கேட்கிறா.
பதி
பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டை ரீக்ரியேட் பண்ணி கோல்டனை எல்லாரும் முன்னாடியும் சாட்சியோட ப்ரூவ் பண்ணலாம்னு நினைச்சேன்.
ப
மத்தவங்களோட ட்ரிங்க்ஸ் எல்லாம் நான் பேரலைஸ் பாய்சனை தான் கலக்க ட்ரை பண்ணேன், பட் வேற யாரோ உண்மையிலேயே அந்த இடத்துல பாய்சனை கலந்துருக்காங்க. பட் ஈவன் எனக்கு உண்மை தெரிஞ்சாலும் என் பிளான் வீணா போகக்கூடாதுங்கிறதுனால நான் அப்படியே அதை கண்டினியூ பண்ணேன்னு சொல்லவும் அப்படின்னா ஆல்ஃபிரட் தான் இதை பண்ணியிருப்பானா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் அது ஆல்ஃபிரடா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா அவனும் அந்த கூட்டத்துல ஒரு ஆளா தான் இருந்திருப்பான் அப்படின்னு பெக்கர் சொல்லுவான். அப்ப அவன் மேலதான் தப்பு நோமின்னு சொன்னா இல்ல என் மேலேயோ தப்பு இருக்கு அப்படின்னு பெக்கர் சொல்லவும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என் பவரை யூஸ் பண்ணி என்னால ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு கிருஷ்ணா சொல்றா.
நீ உனக்கு
எனக்கு அதுல பிரச்சனை வருமே நம்ம ஹீரோ கேட்டா மிஸ்டர் செனோஸ்க்காக இதை கூட பண்ணலைன்னா எப்படின்னு கேட்கவும் ப்ளீஸ் உங்க அத்தாரிட்டியை யூஸ் பண்ணி இவரை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு ஓமின் கேட்குறா. கிருஷ்ணாவும் சரி அப்படின்னு சொல்றா.
பதிமூணு
மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த போட்டோவை பார்த்தேன், ஆல்ஃபிரட் அதுல உயிரோட இருந்திருக்க வாய்ப்பில்லை நம்ம ஹீரோ சொல்ல. அப்ப எங்க கூட வந்து பழகுன அந்த ஆல்ஃபிரட் யாரு அப்படின்னு சொல்லி பெக்கர் கேட்கறான்.
சொல்லவும்
அவன் பிளான் எல்லாத்தையும் நீ நாசமாக்கிட்ட, அந்த ஆல்ஃபிரட் ஒன்னை தான் டார்கெட் பண்ணுவான் அப்படின்னு பெக்கர் சொல்லவும் ஆல்ஃபிரடை மட்டும் நான் நேரில் மீட் பண்ணேன், எல்லாரையும் ஹீலிங் பண்ணதுக்கான பில்லை அவன் கையில கொடுத்துருவேன் நம்ம ஹீரோ சொல்லிட்டு போறேன். மிஸ்டர் செனோஸ் உன்னை பார்க்க இவ்வளோ தூரம் வந்திருக்கான், பட் என்ன பார்க்க வந்தது இல்லையே, உன்னை பார்த்தா பொறாமையா இருக்கு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்ற. ஃபேக்ஷன்ல இருந்ததுனால ஓமினுக்கு பிரச்சனை வருமோன்னு தான் எனக்கு கவலையா இருக்கு. அவன் எல்லா காயின்ஸையும் பிக் பண்ணுவேன்னு சொன்னான்ல, நானவங்களை மட்டும் இல்ல ஓமினையும் சேர்த்து அவன் தான் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி பெக்கர் யோசிக்கிறான். பிக் பண்ண காயின்ல நீயும் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்லவும் அவன் உண்மையிலேயே ஆசம்னு பெக்கர் சிரிக்கிறான். ஜெனோஸ் ஒவ்வொரு தடவையும் நீ என் பிளானை கெடுத்துட்டே இருக்கேன்னு அந்த கைடை காமிக்கிறாங்க. பார்த்தா ஆல்ஃபிரட் அப்படிங்கிற அந்த பையன் தான் அந்த கைடு. இந்த வெசல் எனக்கு பொருத்தமா இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இந்த பாடியிலேயே ஸ்டே பண்றேன் அப்படின்னு ஆல்ஃபிரட் சொல்றான்.
சொல்கிறான்.
ஒரிஜினல் ஆல்ஃபிரட் இறந்துட்டான், அவன் பாடியில வேற யாரோ இருக்காங்க நமக்கு இன்டெரக்டா காமிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய சாதனையை பண்ணிட்டு அந்த பேரை நீங்க தான் பண்ணீங்கன்னு எடுத்துக்கிடாம அனானிமஸா கிளம்புறீங்களேன்னு கேட்க மாஸ்டர் பத்தி தெரிஞ்சதே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ கிளம்புறான்.
மாமோ போயிட்டு
வரேன் பிக் ப்ரோன்னு சொல்லவோ கடைசியில லில்லி என்ன அண்ணன் கூப்பிட்டுட்டா அப்படின்னு நம்ம ஹாப்பி ஆகுறான். குட் பை ராயல் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இப்போ நம்ம ஹீரோ ஸ்லம் ஏரியாக்கே போறான். ஜெனோஸ் த அண்டர் கிரவுண்ட் ஹீலருக்கு தெரியாது இப்போ தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி கார்மிலா சொல்லவோ திரும்பவும் வாயை வைக்காத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ இப்படியே சீசன் டூக்கான நிறைய லீடிங்ஸையும் காமிச்சு நமக்கு இந்த எபிசோட முடிக்கிறாங்க.
ஸோ
கைடு அப்படிங்கிறது அந்த ஆல்ஃபிரட் தான் தெரிஞ்சிச்சு. பட் அந்த ஆல்ஃபிரடோட பாடிக்கு உள்ள இருக்கிற உண்மையான பர்சன் யாரு எல்லாமே சீசன் டூ வந்தால் தான் நமக்கு தெரியும்.
இது
சீசன் டூ வந்தால் கண்டிப்பாக நான் தமிழ் டப் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங், பை காய்ஸ். இன்னொரு புது அனிமையில ஃபர்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். பட் சீன் இன்னும் முடியல.
ஃபஸ்ட்.
ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு பீஸ்ட் கேல காப்பாத்திருப்பான். அவன் நம்ம ஹீரோவோட கிளினிக்கு வர நியூ பேஷண்டா அப்படின்னு லில்லி பாக்குறா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது.